ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே. சண்டே வந்து எங்கள் வீட்டில் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் இருந்ததுங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் சமைக்க முடியல. அதனால் அப்புறம் குழந்தைங்களும் ஹஸ்பண்டும் வந்து ஹோட்டல் போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் திருப்பூரில் எங்கள் எங்கள் வீட்டு இருக்கிற இடம் வந்து பெருமாநல்லூருங்க. பெருமாநல்லூர் பஸ் ஸ்டாப்லேருந்து நாலு ரோட்லேருந்து ஈரோடு போகிற வழியில் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் பொன்கவி ஹோட்டல்னு லெஃப்ட் சைடில் இருக்குதுங்க. அந்த ஹோட்டல் தான் போனோம் நேற்று. ஃபஸ்ட் டைம் போனோம் அந்த ஹோட்டலுக்கு. நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு போனோம். செம்ம நீட்டாக இருந்ததுங்க. நான்வெஜ் ஹோட்டல் மாதிரியே தெரில, ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. ஸ்மெல்லே வந்து அந்த ஹோட்டலுக்குள்ளே நான் ஒரு மாதிரி ஸ்மெல்லெல்லாம் அடி, நான்வெஜ் ஹோட்டல்னாலே கொஞ்சம் வேறு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். அதெல்லாம் இல்லாமல் சூ செம்ம சூப்பராக இருந்துச்சு. சாப்பாடும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் செய்கிற மாதிரியே பிரியாணியெல்லாம் வந்து ரொம்ப கலராக இல்லாமல் நல்ல அளவான காரத்தோட சூப்பர் அரோமாவோட நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. சிக்கனு அப்புறம் நாங்கள் மட்டனெல்லாம் சாப்பிட்டோம். எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நம்ம வீட்டில் சாப்பிட்ற மாதிரியே இருந்துச்சு. நல்லா ரிச்சாகவும் இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நல்லா நல்லா சாப்பிட்டு அப்புறம் போய் ஐஸ்கிரீமும் சாப்பிட்டு பீடாலாம் வாங்கி சாப்பிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. எங்கள் நாள் வந்து இப்படி தான் போச்சு. ஏதாவது எல்லா நாளும் வந்து வீட்டிலையே சமைக்கிறோம், சரி ஒரு நாள் வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு போனோம். போனதுக்கு ரொம்பவே தரமாக இருந்தது. நீங்கள் திருப்பூரில் இருந்தீங்கன்னா பொன்கவி ஹோட்டல் ஒரு தடவை வந்து பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கு சாப்பாடு. நான்வெஜ்ஜு வெஜ்ஜு எல்லாமே இருக்குது. ரொம்பவே நீட்டாக தரமாக கொடுக்குறாங்க. ஹோட்டலும் நீட்டாக இருக்குது. கரெக்டாக வந்து பெருமாநல்லூரில் நாலு ரோட்டில் இருந்து திருப்பு பவானி போகிற ரோட்டில் லெஃப்ட் சைடில் இருக்குங்க பொன்கவி ஹோட்டல். ஐநூறு மீட்டர் தான் இருக்கும் நாலு ரோட்டிலேருந்து அந்த ஹோட்டலுக்கு ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். நீங்கள் திருப்பூரில் இருந்தீங்கன்னா வந்து பாருங்கள், ரொம்பவே நல்லா இருந்தது. பொன்கவிங்கிற பேருக்கு தகுந்த மாதிரியே ஹோட்டலில் சாப்பாடும் சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் ஃபஸ்ட் டைம் தான் போயிருந்தோம். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிது. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் நாங்கள் வீடியோவில் போட்டுட்ருக்கோம். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.